ஓம் சத்குருநாதா சரணம் ஜெய ஜெய. சச்சிதானந்தா சரணம் ஜெய ஜெய.
ஆசைகள் ஸ்திரீ புருஷர்களை எவ்வாறு தொடர்ந்து வருகிறதோ அதை வெளியிடுகிறார். பிரம்மமாகிய ஈஸ்வரன் ஆதியில் என்றால் முதல் பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்யும் பொழுது ஸ்திரீ புருஷர்களை சிருஷ்டி செய்து அவர்களுக்கு வீடு, தோட்டம், துறவு, பொருளையும் கொடுத்தார். கொடுத்து இன்னும் என்ன செய்தார் என்றால் ஆசை என்பதை ஒன்று உண்டாக்கி அதையும் அவர்களுக்கு கொடுத்தார். கொடுத்த பிறகு எல்லோரும் அந்த முதல் ஜென்மத்தில் மனைவி மக்கள் மேலும் பந்து ஜனங்களின் மேலும் தனதான்யாதி ஐஸ்வர்யங்களின் மேலும் சில வருஷங்கள் ஈஸ்வரனால் கொடுக்கப்பட்ட ஆசையுடன் இருந்து பிறகு பிராணனை விட்டார்கள். இவர்கள் பிராணனை விடும்பொழுது அந்த ஜென்மத்தில் அவர்களுக்கிருந்த எல்லா ஆசைகளும் அவர்களுடன் கூடவே தொடர்ந்து இன்னொரு ஜென்மத்தில் புதிதாய் வந்த சரீரத்தில் போய் சேர்ந்தன. அங்கு போய் சேர்ந்த பிறகு மறுபடியும் அந்த ஜென்மத்தில் வேறு மனைவி மக்களும் பந்து ஜனங்களும் தனதான்யாதி ஜன் ஐஸ்வர்யங்களும் புதிதாய் வருகின்றன. அப்பொழுது முன் ஜென்மத்தில் தன்னுடன் கூடவே தொடர்ந்து வந்த ஈஸ்வரனால் கொடுக்கப்பட்ட ஆசைகள், மறு ஜென்மத்தில் புதிதாய் வந்த ஆசைகள் இவ்விரண்டும் ஆசைகளுக்கு ஒன்றாய் சேர்ந்து அதிகமாயிற்று. இதுபோல் ஒவ்வொரு ஜென்மத்திலும் வரும் ஆசைகள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து பெரிய மூட்டையாய் வளர்ந்து தன்னுடன் கூடவே தொடர்ந்து வருவதனால் இப்பொழுது இருக்கும் ஜென்மத்தில் வந்த மனைவி மக்கள் மேலும் தனதான்யாதி ஐஸ்வர்யங்களின் மேலும் விசேஷ ஆசையாய் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஸ்திரீ புருஷர்களுக்கும் இருக்கும் ஆசைகளும் நல்ல கெட்ட குணங்களும் ஆதியிலிருந்து அவர்களுடன் கூடவே தொடர்ந்து வருகிறதே ஒழிய இப்பொழுது இந்த ஜென்மத்தில் புதிதாய் வந்த ஆசைகள் அல்ல. கலியுகம் பிறந்த முதல் ஒவ்வொரு ஸ்திரீ புருஷர்களும் இதுவரையில் எத்தனையோ ஜென்மங்களை எடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஜென்மத்தில் இருக்கும் மனைவி மக்கள் பந்து ஜனங்கள் முதலானவர்கள் எல்லோரும் இன்னும் சில வருஷங்களில் இறந்த பின் மறுபடியும் ஒருவருக்கொருவர் சம்பந்தமில்லாமல் எந்தெந்த தேசத்தில் எந்தெந்த பாஷை பேசும் வீட்டில் போய் பிறப்பார்களோ தெரிய வராது. இவர்கள் ஒரு ஜென்மத்தில் சிகப்பு நிறமாயும், ஒரு ஜென்மத்தில் மாநிறமாயும், ஒரு ஜென்மத்தில் கருப்பு நிறமாயும், இதுபோல் ஒவ்வொரு ஜென்மத்திலும் முகம் வேறு வேறு ரூபமாய் மாறுபட்டு வந்து கொண்டிருப்பார்களே ஒழிய ஒரு ஜென்மத்தில் வந்த நிறம் போலவே ரூபம் போலவே இன்னொரு ஜென்மத்தில் வரமாட்டார்கள். ஆனால் அவர்கள் சரீரத்திற்குள்ளிருக்கும் ஜீவன் மாத்திரம் எந்த ஜென்மத்திலும் மாறுபடாமல் ஒரே விதமாய் வந்து கொண்டிருக்கும். இவர்கள் எல்லோரும் இறந்து எங்கெங்கோ போய் பிறக்க பிறகு மறுபடியும் இவர்களுக்கு முன்ஜென்மத்தில் இருந்தவர்களுக்கும் யாதொரு சம்பந்தமும் இராது. இந்த மரணம் எப்படி இருக்கிறதென்றால், இரவு படுத்து தூங்கும் பொழுது வீடு, மனைவி, மக்கள், தோட்டம், துறவுகள், வஸ்து, வாகனங்கள், பந்து ஜனங்கள் முதலானவர்களையும் தன் சரீரத்தையும் மறந்து எப்படி தூங்குகிறார்களோ அதுபோல் பிராண பிரயாண காலத்தில் தன் குடும்பத்தாரையும் எல்லா ஆஸ்திகளையும் தன் சரீரத்தையும் தூக்கத்தில் மறந்தவனைப் போல் பிராணனை விடும்பொழுது மறந்து எதன் மேல் விசேஷ ஆசை வைத்திருந்தார்களோ அதை மாத்திரம் நினைத்து கொண்டே பிராணனை விட்டு மறுபடியும் அவர்களின் புண்ணிய பாவங்களுக்கு தக்கபடி அரசன் வீட்டிலோ தனவான்யன்களின் வீட்டிலோ ஏழைகளின் வீட்டிலோ அல்லது பிச்சை எடுக்கப்பட்டவர்களின் வீட்டிலோ போய் குழந்தையாய் பிறப்பார்கள். பிராணனை விடும்பொழுது நினைத்த நினைப்புதான் அவர்களுக்கு விதையாயிருந்து அதனால் மறுபடியும் சரீரம் வருகிறது. நெல், கேழ்வரகு, கம்பு, சோளம் முதலானவைகளுக்கெல்லாம் விதை எப்படி இருக்கிறதோ அதுபோல மானவ சரீரம் வருவதற்கும் விதையொன்றுண்டு. அது என்ன விதை என்றால் எண்ணங்கள் என்னும் விதையேயாம். இதை இதுவரையில் முன் சொன்னோம். இந்த எண்ணங்கள் என்னும் விதையினால்தான் ஓர் வீட்டில் குழந்தையாய் பிறக்கிறார்கள். அங்கு போய் குழந்தையாய் பிறந்த பின் சிறுக சிறுக வளர்ந்து வருவார்கள். அதன் பிறகு தம்மை பெற்ற தாய் தந்தைகளின் மேலும் சகோதர சகோதரிகளின் மேலும் ஆசையாய் இருப்பார்கள். அவர்கள் பெரியவர்களாய் வளர்ந்த பின் அவர்களுக்கு அந்த ஜென்மத்தில் மறுபடியும் விவாகம் செய்கிறார்கள். செய்த பின் மறுபடியும் மனைவி வருகிறாள். அதன் பிறகு அவர்களுக்கு குழந்தைகள் உண்டாகும். அப்பொழுது தன் மனைவி மேலும் மக்கள் மேலும் விசேஷ ஆசையாய் இருப்பார்கள். இதுபோல் ஒவ்வொரு ஜென்மத்திலும் வரும் மனைவி, புத்திரர்கள், புத்திரிகை, பேரன் பேத்திமார்களின் மேல் விசேஷ ஆசையுடையவர்களாய் இருந்து கடைசியில் ஏதோ ஒரு வியாதி வந்து பிராணனை விடும்பொழுது அவர்களின் குடும்பத்தாரையெல்லாம் பூர்த்தியாய் மறந்து பிராணனை விட்டு விடுவார்கள்.
ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களில் யாராகிலும் ஒருவருக்கு ஏதோ ஒரு வியாதி கண்டு இறந்துவிட்டால் அவரை பார்த்து அக்குடும்பத்தில் உள்ள எல்லோரும் அழுது துக்கப்படுவார்கள். அவர் இன்று இறந்தால் அவ்வீட்டில் இருப்பவர்களும் சில வருஷங்கள் வரையில் ஜீவித்திருந்து பிறகு இவர்களும் அவர்களைப் போல் இறக்கப்பட்டவர்களே ஒழிய அதே வீட்டில் சாஸ்வதமாய் இருக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒவ்வொரு ஸ்திரீ புருஷர்களும் இதுவரையில் எந்தெந்த ஜாதியிலேயோ பிறந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த கலியுகம் முடிவதற்குள் இன்னும் கணக்கில்லாத எத்தனையோ ஜென்மங்களை இப்பொழுதிருக்கும் ஸ்திரீ புருஷர்கள் இனியும் எடுக்கப் போகிறார்கள். இந்த பிறப்பு இறப்பு எப்படி இருக்கிறதென்றால் தூங்கி எழுந்திருப்பவனைப் போல இருக்கிறது. அதாவது ஓர் வீட்டில் இறப்பதே தூக்கம், இறந்த தன் மற்றோர் வீட்டில் போய் மறுபடியும் பிறப்பதே தூங்கி எழுந்திருப்பவன்.